என் அன்பு குழந்தையே, உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் அறிந்த நான் அத்தனை கஷ்டங்களையும் போக்கி உனக்கு நிம்மதியையும் பேரின்பத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கத்தான் இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். நான் அனுப்பி வைத்திருக்கின்ற இந்த புதையலை நீ உன் கரங்களால் இன்று தொட்டு விட்டாய். உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும், கவலைப்படாதே. எங்கெங்கேயோ அலைந்து திரிந்து உனக்கான உதவிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். பிறரிடம் கையேந்தி நிற்கக்கூடிய நிலை எப்பொழுதுமே வரக்கூடாது முருகா. அந்த நேரத்தில் நீதான் ஓடி வந்து எனக்கு உதவி புரிய வேண்டும். என்னுடைய பண கஷ்டத்தை எல்லாம் போக்கி கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து நீ இருக்கின்றாய் என் வாழ்க்கையில் என்று ஒவ்வொரு நொடியும் உணரும் வகையில் என் வாழ்க்கையில் அற்புதத்தை நடத்தி தா என்று என் குழந்தையாகிய நீ என்னிடம் மன்றாடி கேட்கும் பொழுது அதை நான் நிறைவேற்றாமல் இருப்பேனா? இதோ உன் பண கஷ்டத்தை போக்க புதையலை உன்னை தேடி அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஓடி ஓடி ஒளிந்து கொண்டிருக்கும் பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் வெளிக்கொண்டு வர இப்பொழுது இந்த புதையலை நான் தொட செய்திருந்தேன். எந்த இடத்திலெல்லாம் நீ அவமானப்பட்டு தலைகுனிந்து நின்றாயோ அதே இடத்தில் நீ மிகவும் உயரிய நிலையை பெறுவதற்கு பல மகத்துவங்களை இப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். இனியும் உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படாமல் பேரதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கையையும் பிறருக்கு உன் கரங்களால் உதவி மகிழக்கூடிய வாழ்க்கையையும் பெறப்போகின்றாய். துன்பத்தின் நிலை என்பது எவ்வளவு கொடுமையானது, துயரத்தின் நிலை என்பது எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது என்று எனக்கு தெரியும். அந்த நிலையிலிருந்து உன்னை நான் காப்பாற்ற புதையலோடு இன்று வந்தேன். உன் கண்களுக்கு அதை காண்பிக்கவும் செய்தேன். என் மீதான பக்தி உனக்கு அதிகமாக இருந்திருப்பதால் என்னுடைய அருளால் இந்த புதையலை இன்று நீ உன் கண்களால் கண்டு கரங்களால் தொட்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இனி வரப்போகும் மகிழ்ச்சி என்பது மிகவும் அதிக அளவில் உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிச்சயம் இருக்கும். வாழ்க்கை என்றாலே இப்படி கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய நிலைதானா என்று கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை மட்டும்தான் அதிக அளவில் சந்தித்திருக்கின்றாய். இன்பமோ சந்தோஷமோ நிரந்தரமாக உன் வாழ்க்கையில் இருந்தது இல்லை. ஏதாவது ஒரு சந்தோஷம் வந்தால் கூட சிறிது நேரத்திலேயே அது சென்றும் விடுகின்றதே. இப்படிப்பட்ட நிலையிலிருந்து என் குழந்தையாகிய உன்னை காப்பாற்றி நிரந்தரமான மகிழ்ச்சியையும் நல்ல செல்வ செழிப்பையும் கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். கடன் பிரச்சனை என்கின்ற ஒன்று தலைக்கு மேலே சென்று கொண்டிருக்கின்றது. இதிலிருந்து ஒரு முடிவை கொடுக்க வேண்டும் முருகா என்று கதறி அழுகின்றாய். நீ கதறி அழக்கூடிய கஷ்டங்களிலிருந்து இந்த கந்தன் நான் உன்னை காப்பாற்றி விடுவேன். உன் கடன் பிரச்சனையிலிருந்து இந்த கந்தன் நான் உன்னை காப்பாற்றுவேன்.
வரவு ஒரு மடங்காக இருந்தால் செலவு பல மடங்காக இருக்கின்றதே, இதற்கு என்னதான் வழி? எப்படிதான் பிறகு வாழ்வது? என் முயற்சிகள் ஏன் பெருமளவு தோல்வியை பெறுகின்றது என்று கேள்வி கேட்கும் உனக்கு பதிலாக நானே உன் வாழ்க்கையில் இனி நிறைந்திருப்பேன். செல்வமும் செழிப்பும் உன் வாழ்க்கையில் இனி மேலோங்கும். பசுமையான வாழ்க்கையை இனி நீ வாழ்வாய். உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் பெருமளவு வெற்றியை பெறும் வாய்ப்புகள் பல உன்னை தேடி வரும். எல்லா வாய்ப்புகளையும் சரிவர பயன்படுத்தி வெற்றி காண்பாய். இல்லை என்ற சொல்லுக்கு உன் வீட்டில் இனி இடம் இல்லை. பொருள் ஏதும் இல்லாத நிலை உன் வீட்டில் இனி இருக்காது. எல்லாமே நிறைந்திருக்கும்படியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். செல்வ செழிப்பு உன்னுடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதும் இனி நிலைத்து இருக்கும். தனலக்ஷ்மி உன்னுடைய வாழ்க்கையில் முழுவதுமாக முழு அருளை கொட்ட தயாராகிவிட்டாள். என் அன்பு குழந்தையாகிய நீ கஷ்டத்தை சந்தித்து நொந்து போய் இருக்கின்றாய். அந்த நொந்த மனம் எவ்வளவு பாடுகளை சந்தித்து வருகின்றது என்று அறிந்து அதற்கு மருந்திட இந்த புதையலை அனுப்பி வைத்தேன். என் அன்பு குழந்தையே, இந்த புதையலானது மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, பேரதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடியது, கஷ்டத்தை போக்கி இன்பத்தை கொடுக்கக்கூடியது. கஷ்டம் என்று ஒன்று வந்தால் உடனேயே வாழ்க்கையே அவ்வளவுதானோ என்று பயந்து விடாதே. அந்த கஷ்டத்தையும் தாண்டி இன்பத்தை நீ நிச்சயம் அனுபவிப்பாய். அதற்கு இந்த கந்தனினுடைய துணை உன் வாழ்க்கையில் இருக்கும் என்று நம்பி காத்திரு. இத்தனை நாள் காத்திருந்தாய், அதற்கான பலன் இன்னும் கிடைக்கவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கும் உனக்கு இப்பொழுது நல்ல நல்ல பலன்களை எல்லாம் வாரி வாரி வழங்க என்னுடைய கரங்கள் தயாராக இருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்ள உன்னுடைய கரங்களும் தயாராகிவிட்டது. என்னுடைய பன்னிரு கரங்களால் நான் வழங்கப் போகும் நன்மைகளை நீ இனி பெற்றுக்கொண்டே இருப்பாய். எல்லா நேரங்களிலும் இந்த முருகனுடைய முக்கியமான பல நல்ல விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருப்பேன். அந்த கற்றதலின் புரிதல் உன் வாழ்க்கைக்கு மிகவும் அதிகமாக உதவி கொண்டு இருக்கும். தன் நம்பிக்கையை தளர விடாமல் என் நேரமும் என்னுடைய நினைவோடு வாழும் உனக்கு உன் வாழ்க்கையில் எல்லா நிலையும் வெற்றி நிலையாக மாறும். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய ஆலயத்திற்கு மனம் மகிழ்வோடு செழிப்போடு வருவாய். பசுமையான நாட்களோடு உன்னுடைய வாழ்க்கையை இனி நீ வாழ்வாய்.
எதையெல்லாம் கடக்க முடியாது என்று நினைத்தாயோ அதையெல்லாம் கடந்துதான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். எதையெல்லாம் தீர்க்க முடியாதோ என்று பயந்தாயோ அதையெல்லாம் தீர்த்து கொண்டுதான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். முடியாது என்று நீ நினைத்த விஷயங்களையெல்லாம் வெற்றிகரமாகவே முடித்து காண்பித்து உன் வாழ்க்கையை வெற்றிக்கான பாதையில் கொண்டு வந்திருக்கின்றாய். இது எல்லாமே உன்னுடைய செயல்கள்தான். என்னால் எதையும் திறம்பட செயல்படுத்த முடியவில்லையே என்ற எண்ணமே உனக்குள் வேண்டாம். அனைத்தையும் நீ திறம்பட செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றாய். உனக்குள் ஞானத்தை புகுத்தி உன் வாழ்க்கையை வெற்றி பெற, உன் வாழ்க்கையை வெற்றிக்கான வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க இந்த முருகன் எடுத்த முடிவு என்றோ செயல்பட்டு விட்டது. இனி வரும் நாட்களில் நீ கண்கூடாக பல அதிர்ஷ்டமான விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையில் பார்ப்பாய். முருகன் எவ்வளவு அழகாக உன் வாழ்க்கையை வடிவமைத்து கொடுத்திருக்கின்றேன் என்று மெய் சிலிர்த்து அனைத்து விஷயங்களையும் ஒவ்வொன்றாக நினைத்தும் பார்ப்பாய். ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையதாக தான் எல்லாமே இருக்கும். உன்னுடைய முகமும் எப்பொழுதும் மலர்ந்து இருக்கும்படி, உன்னுடைய உள்ளம் எப்பொழுதும் மகிழ்ந்து இருக்கும்படி, உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் நல்லனவாக இருக்கும்படி என்னுடைய அருள்மழையை எப்பொழுதும் உனக்கு பொழிந்தபடியே இருக்கின்றேன். எல்லா நாளும் என்னுடைய துணை உன் வாழ்க்கையில் இருக்க நான் கைவிட்டு விடுவேனோ என்று மட்டும் எண்ணி விடாதே. இந்த கந்தன் என்றும் என் பக்தர்களை கைவிட்டது இல்லை. என்னை நம்பி வந்தவர்களை நான் வாழ்வாங்கு வாழதான் வைத்திருக்கின்றேன். காக்கும் கடவுளாக, வாழ வைக்கும் தெய்வமாக என்னை வழிபட்டு கொண்டிருக்கும் என் பக்தர்களை ஒரு நாளும் நான் மறப்பது இல்லை. உன்னையும் மறக்க மாட்டேன். அதிர்ஷ்டமான வாழ்க்கையை இப்பொழுது நீ வாழப் போகின்றாய். நல்லது நடக்கும்.